வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தமிழ்நாடு இன்டர்நேஷ்னல் Kite Festival 2024க்கு தான் வந்திருக்கோம். அதாவது மூணாவது தமிழ்நாடு சர்வதேச காத்தாடி திருவிழா 2024. இது வந்து ஆகஸ்ட் 15லேருந்து 18 வரைக்கும் 3 நாட்கள் தொடர்ந்து நடக்குதுங்க. இது மகாபலிபுரம் கிழக்கு கடற்கரை சாலையில் இருக்க திருவிடந்தை கடற்கரையில் தாங்க நடக்குது. இது காத்தாடி ஃபெஸ்டிவல். நம்ம எல்லாருமே காத்தாடியெல்லாம் விட்டுருப்போம் சின்ன வயசில். ஆனால் அது வந்து சின்ன சின்ன காத்தாடிங்க. இது வந்து அப்படி கிடையாதுங்க, நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இப்போ பாருங்கள், கிட்ட பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இது ரொம்பவே பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். இந்த காத்தாடியெல்லாம் விடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸு, ஜெர்மனி, தாய்லாந்து மற்றும் வியட்நாம், நம்மளோட இந்தியா மற்றும் பல நாடுகள்ல இருந்து வந்து இந்த அசத்தலாக இந்த மாதிரி காத்தாடிகளை காட்சிப்படுத்துகிறாங்கங்க. இது தமிழ்நாடு சுற்றுலாத்துறையோட இணைந்து குளோபல் மீடியா பாக்ஸு இந்த விழாவை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த சர்வதேச கண்காட்சியில் மட்டும் ஷாப்பிங்ஸும் இருக்குங்க. குழந்தைகளுக்கான கிட்ஸு கார்னிவலும் இருக்குது. இதுக்கு வந்து என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் வாங்குறாங்க. 12 வயசுக்கு உட்பட்ட, அதாவது 12 வயசுக்கு மேலே தான் டிக்கெட்டு 200. 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கெல்லாம் இது ஃப்ரீ தாங்க. இந்த மாதிரி ஒரு காத்தாடி திருவிழா வந்து லாஸ்ட் இயரும் நடந்தது, அதுக்கும் முன்னாடியும் நடந்தது. இது மூணாவது காத்தாடி திருவிழாங்க. ஸோ 2 வாட்டி நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தா கூட இந்த வாட்டி போய் கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த காத்தாடியெல்லாம் நம்ம வந்து சின்ன சின்ன சைஸில் பார்த்துருவோம். இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வடிவில் ரொம்பவே பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக அழகாக இருக்குது. என்ன தான் நம்ம மொபைலில் பார்க்குறது, இந்த ஃபோனில் பார்க்குறது இருக்கிறத அழகை விட நேரில் பார்க்கும்பொழுது அவ்வளவு அற்புதமாக இருந்தது. காத்தாடி வந்து அதாவது முதல்ல ஸ்லோவாக விடுறாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடு எடுக்கிறாங்க. இது வந்து டைமிங்னு பார்த்தீங்கன்னா மதியானம் 2 மணிலேருந்து நைட்டு 9:30, 9 o'clock வரைக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. அந்த டிஜேன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அது 6:30க்கு ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்காங்க. கார்னிவல் வந்து 9:30 வரைக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்குது. பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒன்று. அதுவும் அந்த பஃபல்லோ, எலிஃபண்ட்டில் அந்த மங்கி, இந்த மாதிரி நிறைய இது வச்சுருக்காங்க. இந்தியா கொடியை மட்டும் மேலே பறக்க விட்டுருக்காங்க, அது மட்டும் எப்பவும் மேலே பறந்துட்டுருக்கு. இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. குழந்தைங்களாம் ஃபேமிலியோடு கூட்டு வந்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. 12 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கெல்லாம் ஃப்ரீ. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஆகஸ்ட் 15, 16, 17 3 நாட்கள் மட்டுமே இருக்குங்க. இந்த பட்டம்லாம் பார்த்திங்கன்னா காற்றோட நிலை மற்றும் வானிலைக்கு ஏற்ப தான் இந்த பட்டம்லாம் பறக்குதுங்க. அதுவும் சவுண்டு கொடுத்து பறக்குதுங்க. அது ரொம்பவே நல்லா இருக்குது. ஒயிங்கன்னு அந்த வண்டு சவுண்டு, பொன் வண்டு சவுண்டு கேட்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சவுண்டு விட்டுலாம் பறந்துது.
அதாவது மத்தியானம் 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நேரம் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே விட்டுக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட 200 பட்டத்துக்கு மேலே விட்டுருந்தாங்க. அது எல்லாமே மேலே போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணுறாங்க, திருப்பி கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணுறாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப இது நல்லா இருக்குங்க. ஓகேங்க, நீங்களும் இந்த காத்தாடி திருவிழாவை போய் பாருங்கள். சேவல் பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது சேவல். அதை விட எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த முரட்டு காளை தான். இப்போ ஸ்லோ பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஃபாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படியே முரட்டு அப்படியே முட்டுற மாதிரி இருந்தது. அது ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் இதை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.